ஹாய் மக்களே, நான் உங்கள் நவநீதன். மற்றும் ஒரு காணொலியில் சந்திப்பது ரொம்ப சந்தோஷம். இன்றைக்கி இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோன்னா, நம்ம ஆல்ரெடி கன்று போட்ட மாட்டுக்கு எப்படி கால்சியம் டானிக் தரணும், எப்படி மாட்டை பராமரிக்கணும் அப்படின்னு ஒரு ஃபுல் வீடியோ போட்டிருக்கோம். வீடியோ பார்க்காதீங்க, மறக்காமல் டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் தரேன், போய் வீடியோ பாருங்கள். இந்த வீடியோவில் பிறந்த கண்ணுக்கு எப்படி பூச்சி மருந்து கொடுக்கணும், எத்தனை நாளைக்கு ஒரு டைம் கொடுக்கணும், கன்று போட்ட மாட்டுக்கு எத்தனை நாள் கழிச்சு பூச்சி மருந்து கொடுக்கணும் அப்படின்னு தான் அந்த வீடியோ. ஸோ வீடியோ ஸ்கிப் பண்ணால் முழுசாக பாருங்கள். இப்போ தான் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் விசிட் பண்ணுறீங்கன்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்படியே கூட இருக்கிற பெல் பட்டனே அழுத்திங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோ உங்களுக்கு உடனே நோட்டிஃபிகேஷன் வரும். வாங்க நம்ம டேரெக்டாக இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். மாட்டுக்கு மட்டும் இல்லை, நம்ம வீட்டில் எந்த உயிரினம் வளர்த்தினாலும் சரி, ஏன் நம்மளே கூட 6 மாதத்துக்கு ஒரு டைம் பூச்சி மருந்து எடுத்துக்கிறது ரொம்ப நல்லது. நமக்கும் நல்லது, நம்ம ஹெல்த்துக்கும் நல்லது. அது மாதிரி தான் மற்ற உயிரினங்களும் dewormingங்கிறது ரொம்ப முக்கியம். ஸோ நம்ம வீட்டில் இருக்கிற பெட்டுக்கெலாம் அதிகமாக deworming பண்ணுற யூஸ் பண்ணுறது இந்த அல்பாமர் தான். இது உங்கள் ஏரியாவில் இருக்க எல்லா வெட்டினரி மெடிக்கல்லையும் கிடைக்கும். இல்லை ப்ரோ, இதெல்லாம் என்னால் பண்ண முடியாதுன்னா இன்ஜெக்ஷன் டைப் கூட இருக்குது, நீங்கள் தாராளமாக அது கூட போடலாம். யாரோ உங்களுக்கு தெரிஞ்ச வெட்டினரி டாக்டர் யாராவது இருந்தால் அவங்கக்கிட்ட சொன்னீங்கன்னா deworming இன்ஜெக்ஷன் போட்டுவிடுவாங்க. அது நல்ல பெனிஃபிட் தான். இல்லை டானிக் தான் யூஸ் பண்ணுறேன், பட் எனக்கு எவ்வளோ அளவு கொடுக்கணும்னு தெரியலனா அதிலே ஒரு சின்ன கேட்லாக் மாதிரி போட்டிருப்பாங்க. நீங்கள் அதை ஃபாலோ பண்ணி கூட உங்கள் பெட்ஸுக்கு deworming டானிக் கொடுக்கலாம். சரி, இப்போ பிறந்த கண்ணுக்குட்டிக்கு எப்படி பூச்சி மருந்து எத்தனை நாளில் கொடுக்கலான்னு பார்க்கலாம். மொதல் 15வது நாள்லாம் பூச்சி மருந்து கொடுத்துடணும். ஏன்னா அப்போ தான் புல் திங்க ஆரம்பிக்க இனிஷியல் ஸ்டேஜ். கண்டிப்பாக இப்போ பூச்சி மருந்து கொடுத்தே ஆகணும். அந்த 15வது நாள்லேருந்து அடுத்து ஒரு மாதம் கணக்கு வச்சுங்க, அப்போது ஒரு டைம் கொடுக்கணும். 1வது மாதம் முடித்தோடனே அடுத்து 3 மாதத்துக்கு ஒரு டைம் கொடுக்கணும். அப்படி நீங்கள் கண்டினியூவாக அதை ஃபாலோ பண்ணிட்டு இருந்தீங்கன்னா கண்ணுக்குட்டி நல்லா தீனி திங்கும், நல்லா தண்ணி குடிக்கும், கண்ணுக்குட்டி க்ரோத் ஆகிறது நல்லாவே தெரியும். நல்ல கறி ஊக்கத்தோட கண்ணுக்குட்டி நல்லா வளரும். முக்கியமான விஷயம், கண்ணுக்குட்டி கண்டிப்பாக தாய்ப்பால் விட்டே ஆகணும். நீங்கள் லாப நோக்கத்துக்காக வெறும் பாலையே கறந்து விற்றீங்கன்னா கண்ணுக்குட்டி கண்டிப்பாக இந்த மாதிரி நிலமையில தான் இருக்கும். இது நம்ம ஃப்ரெண்டோட ரிலேட்டிவ் வீட்டில் இருந்த கண்ணுக்குட்டி. நம்ம ஒரு விஷயமா அங்கே போயிருந்தோம், அப்போ தான் அதை பார்த்தோம். இவங்க பூச்சி மருந்து அதெல்லாம் எதுவுமே ஃபாலோ பண்ணல. கண்ணு போட்டு கிட்டத்தட்ட ஒரு வருஷம் கிட்ட ஆயிடுச்சு. கண்ணுக்குட்டி பார்த்தாவே தெரியும், அதெல்லாம் பெருமுடி எல்லாம் உளுந்து வயிறு அடியில் தொங்கி போய் கண்ணில் எந்நேரம் தண்ணி வடிஞ்சிட்டே இருக்கும். கண்ணுக்குட்டி படுத்தா அதனால் எந்திரிக்க கூட முடியாது, தூக்கி தான் விடணும். நல்லா தீனி திங்கும், தண்ணி குடிக்கும். ஆனால் உடல் பார்த்திங்கன்னா இப்படியே தான் ரொம்ப மெலிஞ்சிருக்கும். அது போடுற சாணி கூட பார்த்திங்கன்னா ஒரு மாதிரி ஸ்மெல் அடிச்சுட்டே இருக்கும், பேட் ஸ்மெல்லு. நிறைய வயிற்றால போகும். அப்படிலாம் இருந்துச்சுன்னா கண்டிப்பாக கண்ணுக்குட்டி பிறக்கவே பிறக்காது. கண்ணுக்குட்டிக்கு அதிக தாய்ப்பாலும் விட மாட்டாங்க. நீங்கள் மாடாக கூட வாங்கி வளர்த்திடலாம். ஆனால் கண்ணுலேருந்து நல்ல மாடாக உருவாக்கணும்னா நம்ம இத்தனை ஸ்டெப்ஸையும் ஃபாலோ பண்ணணும். அப்போ தான் நல்ல மாடாக இருக்கும். நீங்கள் மாடு வாங்கினா கூட பூச்சி மருந்து ஊற்றினா ஊற்றலாம், அது உங்கள் ஒப்பீனியனா, அது ஒரு ஆப்ஷனாக போயிடும். ஆனால் கண்ணுக்குட்டியில் நீங்கள் இதெல்லாம் பண்ணிங்கன்னா அது மாடாகவே ஆகாது, அப்படி பொடிசலாகவே நின்றோம். நீங்கள் ஒரு ஸ்டேஜுக்கு மேலே விஷயம் தெரிஞ்சு நீங்கள் பூச்சி மருந்து என்ன தான் வாங்கி வாங்கி ஊற்றுனீங்கனாலும் அது க்ரோத்தே நின்றோம், அதுக்கு மேலே வளரவே வளராது. உங்களுக்கு பொட்டக்கண்ணாக போட்டாலும் அது ஒரு லாபமும் இல்லை. அதே மாதிரி கன்று போட்ட மாட்டுக்கு கால்சியம் டானிக் கொடுக்குறப்ப பூச்சி மருந்தும் சேர்ந்து கலந்து கொடுக்கலாமான்னு 2-3 பேர் கேட்டிருந்தீங்க. அப்படி கொடுக்கவே கூடாது. ஏன்னா கால்சியம் டானிக்கோட பர்பஸ் வேறு, நம்ம பூச்சி மருந்தோட பர்பஸ் வேறு. ஸோ மாடு கன்று போட்டோன்னா அது பாடி பெயின் ரெக்கவர் ஆகிறதுக்கு எப்படியும் 10லேருந்து 20 நாள் ஆகும். ஸோ நீங்கள் ஒரு மாதம்னா 2 மாதம் கழித்து நீங்கள் பூச்சி மருந்து கொடுத்தீங்கன்னா 90 நாள் கண்டிப்பாக மாடு செனைக்கு கத்தும். அப்படி நீங்கள் முன்னாடியே நம்ம கொடுத்து வச்சுருந்தோம்னா நீங்கள் ஊசி போட்டாலும் சரி, இல்லை காலைக்கு போட்டாலும் சரி, மாடு ஃபஸ்ட் அட்டம்ப்லேயே செனை நிற்கிறதுக்கு ரொம்ப வாய்ப்பு அதிகம். ஸோ இது மாதிரி ட்ரை பண்ணுங்கள்.
நம்ம கன்றுக்குட்டியோட வயசு பார்த்தீங்கன்னா 1 மாதம் 20 நாள், கிட்டத்தட்ட 50 நாள் ஆயிடுச்சு. நீங்கள் வீடியோவில் பார்த்தாவே தெரியும் கன்றுக்குட்டி எவ்வளோ தெளிவாக இருக்குன்னு. அதே மாதிரி பால் கறந்த பின்னாடி கன்றுக்குட்டி பாலுக்கு அவுத்து விட்டு மீதிக்கிற பால் குடித்த உடனே கன்றுக்குட்டி பிடிச்சி கட்டி போடாதீங்க. அது நல்லா விளையாடட்டும். அது விளையாட விளையாட தான் கன்றுக்குட்டி நல்லா தெளிவாக நீட்டு போக்காக இருக்கும். நம்ம இப்போ ரெண்டாவது பூச்சி மருந்து ஊற்றுறோம். ஃபஸ்ட் டைம் கொடுத்தது 15 ml தான் கொடுத்தோம். இப்போ 5 ml சேர்த்து கன்றுக்குட்டிக்கு 20 ml கொடுக்க போகிறோம். உங்கள் வீட்டில் ஆடு மாடு வளர்த்து நீங்கள் அதுக்கு எதாவது அப்படி மெடிசன் கொடுக்குறீங்களா இருந்தால் கண்டிப்பாக விஷயம் தெரிஞ்சு பண்ணுறீங்களா இருந்தால் வாய்க்குள்ளே கை விடுங்க. தெரியாமல் நீங்கள் பாட்டுக்கு நானும் பிடிக்கிறேன்னு விரலை விட்டிங்கன்னா விரல் கண்டிப்பாக இருக்காது. அனுபவத்தில் சொல்கிறோம். நம்ம வீடியோவில் பார்த்தாவே தெரியும் நம்ம கண்ணு கலர் அப்படியே மாறிட்டே வருது. பொதுவாக நாட்டு மாடு செம்பை கலரில் கன்று போட்டுச்சுனாவே அது ஒன்று மயிலையில் வரும், இல்லை கடுக்கா மயிலையில் தான் அதிகமாக வரும். இப்போ மேலே இருக்க செம்பை கலர் கொஞ்சம் கொஞ்சமாக குறைஞ்சி இப்போ ஒரிஜினல் கலருக்கு வர ஆரம்பிக்குது. நம்ம அடுத்த பூச்சி மருந்துக்கெலாம் பார்த்தோன்னா கண்ணுக்குட்டி டோட்டலாக கலர் மாறி போயிடும். ஏன் அப்படி சொல்கிறேன்னா, நம்ம சும்மா கண்ணுக்குட்டி மேலே கையை தேய்ச்சி எடுத்தோம்னாவே அதில் இருக்கிற முடியெல்லாம் கையில் ஃபுல்லாக ஒட்டிகிட்டு வருது. அந்த செம்பை கலர் பெரும் பெரும் முடியெல்லாம். ஸோ கண்டிப்பாக அடுத்த பூச்சி மருந்துக்கெல்லாம் கலர் ஃபுல்லாக டோட்டலாக மாறி போயிடும். நம்ம இனிஷியலாக இந்த மாதிரி விஷயம்லாம் பண்ணிவிட்டோம்னா கண்ணுக்குட்டி வளர்ச்சியில் எந்த பிரச்சனையுமே இருக்காது. அது பாட்டுக்கு நல்லா வளர்ந்து நிற்கும். கண்ணுக்குட்டி எப்படி 20 ml பூச்சி மருந்து கொடுத்தோமோ அது மாதிரி மாட்டுக்கு 90 ml. நீங்கள் மெடிக்கல்லே டேரெக்டாக 90 ml டப்பா இருக்குது, வாங்கிக்கலாம். வாங்கி கொஞ்சமாக தண்ணி கலந்துங்க. மாடு பாய்ச்சல் மாடாக இருந்தால் கொஞ்சம் பார்த்து பிடிங்க, இல்லைன்னா அதிலே கமுத்திரும். வீடியோ எண்டுக்கு வந்தாச்சு. யாராவது உங்கள் ஃப்ரெண்டு பூச்சி மருந்து ஊற்றுறது எப்படின்னு தெரியாமல் இருந்தாங்கன்னா கண்டிப்பாக வீடியோ ஷேர் பண்ணி விடுங்க.